விவசாயியின் பெருமையை போற்றும் கவிதை. எழுதியவர் இசக்கித்தாய் செந்தில். அதிகாலை சூரியனும் ஆச்சரியப்படும், மாலை சூரியனும் அதிமயங்கும் அவனின் கடின உழைப்பினை கண்டு. அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு அனைவரின் பசியை போக்கும் விவசாயியை பற்றிய ஒரு கவிதையை காண்போவான் நண்பர்களே. நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்த முத்துமணிகளை விளைவிக்கும் முதற்கடவுள் நீதானே. நாடி நரம்புகள் தளர்ந்து போனாலும் தன் கழனியில் உழன்று உயிரை விடும் உத்தமனும் நீதானே. நொடிந்து போன தன் விவசாயத்தை பற்றி கவலை கொள்வாயே, மெலிந்து போன உன் தேகத்தை பற்றி கவலை கொள்ள மாட்டாயே. தன் பயிரை வளர்க்க கடன் வாங்குவாயே, உன் உடம்பை வளர்க்க கடன் வாங்க மாட்டாயே. கருகி போன உன் பயிர்களை பற்றி கவலை கொள்வாயே, கருத்து போன உன் மேனியை பற்றி கவலை கொள்ள மாட்டாயே. அரை வயிறு கஞ்சி உண்டு ஊருக்கே முழு வயிறை நிரப்பும் தியாகியும் நீதானே. உலகுக்கே சோறு படைத்துவிட்டு உன் வீட்டு சோற்றுக்காக நியாய விலைக்கடையில் நிற்கும் மாபெரும் கர்ணன் நீதானே. அதிகாலை நேரம் முதல் அந்தி சாயும் நேரம் வரை அயராது பாடுபட்டு நெற்மணிகளை விளைவிக்கும் சிறந்த உழைப்பாளி இவ்வுலகில் நீதானே. உயிரை படைத்தவனின் பெயர் கடவுள் என்றால் உணவை படைக்கும் நீயும் கடவுள்தானே. உணவு கடவுளான உன்னை போற்றுகிறேன், வணங்குகிறேன். விவசாயம் வாழ்க, விவசாயி வாழ்க. நன்றி.